இருக்கணும்.
அப்படித்தான் செஞ்சியா படுத்தியான்னு ஆள் இல்லை எனக்கு.
வீட்டு பாடம் செஞ்சியா வீட்டுல போய் படுத்தியான்னு இருக்கணும். நீ மாத்தி மாத்தி குண்டக்க குண்டக்க பேசிக்கிட்டு இருக்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ என் பேரு ரிப்பேரு.
ஏன் முடியா பேசுறத பார்த்தா நிப்பாட்டு. உன் பேர் என்ன? என்ன அப்படி பேர் வச்சிருக்காங்க? ரிப்பேர்னு. அது என்ன ரிப்பேர்னு பேர் வச்சிருக்காங்க?
தெரியல, எங்க அப்பா அப்ப ரிப்பேரா இருந்துட்டான் போல இருக்கு, அந்த நேரம் வச்சிருக்காங்க ரிப்பேர்.
சரி, இப்ப அட்டனன்ஸ் எடுக்கிறதெல்லாம் உன்னை எப்படி சொல்லி கூப்பிடுறது?
ரிப்பேர்னு தான் கூப்பிடுவாங்க.
ரிப்பேர்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ?
எஸ் டீச்சர் அப்படின்னு சொல்லுவேன். நான் பள்ளிக்கூடம் போனேன், நீ விரட்டி விட்டாங்க. ஆ நீ போய் உங்க அம்மால
ஏன் அம்மாள யார பார்த்து உங்க அம்மால சொல்லி பேசிட்டு இருக்க?
போய் உங்க அம்மால ஓட்டோட்டமா போய் கூட்டிட்டு வாடான்ட்டாங்க.
அம்மால போய்
பேரண்ட்ஸ் மீட்டிங்கா. நான் சரியா பாடம் எழுதலைன்னு என்னை விரட்டி விட்டாங்க. நீங்க சொல்லுங்க டீச்சர், நீங்க நல்ல டீச்சரா இருக்கீங்க, செவப்பா இருக்கீங்க. எங்க டீச்சர் கண்ணங்கரேன்னு கருவா முண்டையா இருக்கா.
கருவா முண்டை.
எனக்கு அவளை பிடிக்கவே இல்லை டீச்சர்.
என்னைய பிடிச்சிருக்கா?
உங்களை பிடிச்சிருச்சு, நான் உங்க பள்ளிக்கூடத்துல என்னை சேர்த்துக்கிறீங்க, என்னை சேர்த்துக்கிறீங்களா?
நான் சிகப்பா இருக்கேனா? பள்ளிக்கூடத்துல அப்ப உன்னை டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமே.
நல்லா பண்ணுங்க டீச்சர்.
உனக்கு படிக்க தெரியுமா?
டீச்சர் சூப்பரா படிப்பேன்.
படிக்க தெரியுமா?
எங்க உங்க ஊர்லயே
ஸ்கூல்லே இல்ல ஸ்கூல்லே உன்னோட சேர்ந்து எனக்கு வர மாட்டேங்குது வாயில.
ஊர்லயே எங்க ஸ்கூல்லயே நான் தான் ஃபர்ஸ்ட் மார்க்கு.
அப்படி என்ன உனக்கு தெரியும்?
எல்லாமே படிப்பேன்.
எங்க ஏதாவது ஒண்ணு சொல்லு பாப்பா.
கணக்கு பாடம் சொல்லட்டுமா? என்னை கணக்கு கேளுங்க, நான் சூப்பரா சொல்லுவேன்.
சரி சரி. அஞ்சுல ஒண்ணு போனா எத்தனை?
அஞ்சுல ஒண்ணு போ அஞ்சுல ஒண்ணு போனா
ஏய், என்ன இப்பதான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறேன்னு சொன்னது இப்ப கையெல்லாம் விட்டு எண்ணி பாக்குது.
டீச்சர் கழித்தல் கணக்கு வேணாம், கூட்டல் கணக்கு கேளுங்க டீச்சர்.
அஞ்சுல ஏன் கடித்தல் கணக்கு என்ன தெரியாதா?
இல்ல முதல்ல கூட்டல் கேளுங்க, அப்புறமா கழித்தல் கேளுங்களேன்.
சரி சரி சரி, ஓ விருப்பப்படியா நான் வரேன். பத்து ரெண்டு எத்தனை?
பத்து ரெண்டும். டீச்சர் விரல விரல விடவா?
என்னது? என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? சின்ன பிள்ளை ஆளுதான் வளர்ந்துருக்கே தவிர நீ ஏடி முடியா பேசிக்கிட்டு இருக்க?
இல்லை டீச்சர், மனசுல கணக்கு பதிய மாட்டேங்குது, விரல விட்டா ஈஸியா இருக்கும்.
ஏய், இப்பதானே நீ சொன்ன நான் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுப்பேன்னு. இப்ப நீ ஏடி இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அது?
கணக்கு கொஞ்சம் கஷ்டப்படுது, விரல விட்டு எண்ணிக்கிறவா?
அப்படி சொல்லக்கூடாது, விரல விட்டு எண்ணி பார்க்கவான்னு சொல்லணும்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று. டீச்சர் பதினோரு விரல் தான் இருக்கு.
இல்லையே, எல்லாருக்கும் பத்து விரல தானே இருக்கும், உனக்கு மட்டும் எப்படி பதினோரு விரல் இருக்கு சொல்ற? இங்க பாரு, நீ தப்பா என்ற.
இல்லை
டீச்சர் கையை எண்ணு பாப்பா, இதுல எத்தனை விரல் இருக்கு?
ஒன்று
புடிச்சு புடிச்சு எண்ணு.
பிடிச்சி என்னவா?
ஏய், விரல புடிச்சு எண்ணு.
ஒன்று ரெண்டு.
ஆ
சூப்பரா இருக்கு டீச்சர்.
ஏய், விரல புடிச்சு என்ன சொன்னா சூப்பரா இருக்கும். அவனை பாத்துக்கோ.
மூணு
ஏய் நீ தப்பா. ஆ மூணு தானா?
நாலு அஞ்சு.
அஞ்சு இருக்கா? இப்ப அஞ்சுல இருந்து விட்டதுல இருந்து எண்ணு.
எதுல விட்டேன் நானு?
ஏய் அஞ்சுல விட்டியா? அஞ்சுக்கு அப்புறம் எத்தனை?
நான் அஞ்சுல விடலை டீச்சர், ஒண்ணுலதான் விட்டேன் நானு.
ஐயோ உனக்கு பாடம் எடுக்கிற கூட எனக்கு சாணி தள்ளிடு போல் இருக்கேன். நான் என்ன ஐயோ சாணி இல்ல, அந்த சைடு குச்சியை எட்டி பார்த்தா அப்படி போயிரு.
உங்களுக்கு சாணி தள்ளுதா? திரும்புங்க அந்த சாணியை உள்ள
எங்க போய் நின்றா போற? மிஸ்ஸ குழப்ப கூடாது.
மறுபடியும். ஆ
என்னை குழப்பினா அப்புறம் டீச்சர் வந்து ஒழுங்கா சொல்லி தர மாட்டேன்.
சரி டீச்சர்.
உனக்கு சொல்லிக் கொடுக்கணுமா வேணாமா?
ஆமா டீச்சர்.
இதுல எத்தனை சொன்ன?
அஞ்சு விட்டேன்.
அஞ்சுல விட்டியா? விட்டேன், ஒத்துக்க.
எத்தனையில விட்டேன்னு எனக்கே தெரியல டீச்சர்.
ஏய் அதையா கேக்குற உன்னைய?
சரி டீச்சர்,
என்ன கேக்குற அதை மட்டும் தான். அஞ்சுல விட்டியா?
அஞ்சுல
விட்டதுல இருந்து எண்ணு.
விட்டதுல இருந்து அஞ்சு.
ஏய் விட்டதுல இருந்து என்னன்னா அதை என்ன கூடாது. அஞ்சுக்கு அப்புறம் எத்தனை வரும்?
அஞ்சுக்கு அப்புறம் யார் யார் வர்றாங்கன்னு எனக்கு என்ன டீச்சர் தெரியும்?
ஐயோ பெருமாளே, அவர் இல்ல.
பெருமாள் வர்றாரா? அவர் என்னைக்கு வர்றாருன்னு சொன்னீங்கன்னா அடுத்த நாள் நான் வரேன் டீச்சர்.
ஏ பகவானே
பகவான் வர்றாரா டீச்சர்? அவங்க டோக்கன் நம்பர் என்னன்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
முருகா, என்னை காப்பாத்துப்பா.
முருகனுமா? என்ன டீச்சர் அவங்க ஃபேமிலியோட வர்றாங்க இருக்கு.
சிவ சிவா சிவ சிவா.
அவங்க அப்பனுமா வர்றா?
விநாயகா, நீயாவது கேட்க
ஐயோ, அவர் தும்பிக்க பெருசு டீச்சர், தொந்தரவு தாங்க முடியாது.
நிறுத்து. நீ அவரை நக்கல் பண்ணலாமா போத?
சரி டீச்சர்.
அஞ்சு என்னனியா?
ஆமா டீச்சர்.
அஞ்சுல இருந்து எண்ணு. அஞ்சுக்கு அப்புறம் என்ன வரும்?
ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
ஆ ஆ என்ன பண்ற? ஆ பத்து விரல் இருக்கா?
ஆ
அது என்ன நீ என்ன போது மட்டும் பதினோரு விரல் வருது?
என் கையில பாருங்களேன்.
இங்க பாரு, ஒன்னு
இறுக்கி பிடிக்காதீங்க டீச்சர்.
நாலு
நுனியில பிடிக்காதீங்க.
அஞ்சு.
அம்மா,
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இப்ப அஞ்சு வரலையும் விட்டுக்கலாம் டீச்சர்.
அஞ்சு வரல விட்டுட்டீங்களா டீச்சரா?
இப்ப இதுல இருந்து என்னங்க?
ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஏய் நம்பர் ஒன்பது பத்து.
ஆ ஆ ஆ யாரு? சரி. ஆ வருதா?
உனக்கு பத்து இருக்கா?
இப்ப பதினொன்னு வரும் பாருங்க.
எப்படி வரும்?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
ஏய் எதை பத்தி என்ற
ஒன்பது பத்து பதினொன்னு.
எனக்கு புரியலையே.
நீங்க என் ஜோப்புக்குள்ள கை விடுங்களேன்,
ஏய்
பதினொன்னு வரும் பாருங்க.
நீ தப்பா என்ற.
நீங்க விட்டு பாருங்க டீச்சர். வெளியே எடுத்தா பத்து வருது, இப்படி உள்ள விட்டா பதினொன்னு வருது.
லூசு பயல விட்டுட்டு எதனா சேர்த்து எண்ணிக்கிட்டு இருக்க? ஏன்டா விரதம் என்ன சொன்னா அதையுமா சேர்த்து எண்ணுவாங்க? ஏன்டா அந்த பாடு?
நான் என்ன டீச்சர் எண்ணும் போது கூட மாட்டிடும் போல இருக்கு டீச்சர்.
நீ கைய வெளிய விட்டுட்டே எண்ணு, உள்ள விடாத.
கையை உள்ள விடக்கூடாதா?
உள்ள விட்டா தப்பு.
அப்புறம் எங்க அப்பா மட்டும் எங்க அம்மா சொல்ற உள்ள விடுங்க உள்ள விடுங்கன்னு நான் சொல்றேன், அவங்க சொல்றது மட்டும் கேட்கறீங்க.
பச்சை புள்ளைய வச்சுக்கிட்டு இப்படி சொன்னா அந்த புள்ளை கெட்டு போகாம என்ன பண்ணும்?
டீச்சர் நான் உங்களை கேட்கிறேன் கணக்கு.
நீ என்ன கேக்குற?
என்ன இங்க வயசுல நான் மூத்தவ.
ஏ டீச்சர், நீங்களே எங்களை கேள்வி கேட்டு நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொன்னா தான் நீங்க நல்ல டீச்சர்.
நீ என்ன டீச்சரை கேள்வி கேட்கற? எந்த ஸ்டூடெண்ட் டீச்சரை கேள்வி கேட்கறது?
அப்புறம் எங்களை மட்டும் நீங்க கேள்வி கேட்டா நீங்க படிச்சிருந்தா தானே எங்களுக்கு பாடம் நடத்த முடியும்.
ஏய் ஏய் லைட் அடிக்காதப்பா,
ஆ லைட்டு அடிக்காத, வெயிட் ஆடுற.
உன்னை தூக்கி போட்டு மிதிக்க போற மாதிரி இருப்போம்.
சரி டீச்சர், நீங்க சொல்லுங்க, மூணுல ஒண்ணு வச்சுனா எத்தனை?
அவன் சும்மா தாண்டி ஏத்தி கொடுத்தாரு. சரி கேளு. மூணுல ஒண்ணு போச்சுன்னா ரெண்டு,
ரெண்டுல ஒண்ணு வச்சுனா?
ஒண்ணு
ஒண்ணுல ஒண்ணு வச்சுனா?
ஒண்ணுல எப்படா ஒண்ணு போகும்?
ஏன் ஒண்ணுல ஒண்ணு வச்சா எத்தனை?
அட போகாதடா,
என்ன ஒண்ணுல ஒண்ணு போச்சுன்னா
அதான் இருக்கிற ஒண்ணு போயிருச்சே, ஜீரோ தான் இருக்கும்.
போயிடுச்சுன்னா என்ன இருக்கும்? சைபர்.
ம்
சைபர்ல ஒண்ணு போகுமா?
போகாதுல்ல.
ஒண்ணுல ஒண்ணு போகுமா போகாதா?
போ என்னது புரியலையே, என்ன கேக்குறேன்னு?
ஒண்ணுல ஒண்ணு போகுமா போகாதா?
ஒண்ணுல ஒண்ணு போகும், ஒண்ணு போ ஒண்ணு அப்ப சைபர் தானே?
ஒண்ணுல போகுது இல்ல, ஒண்ணு ஒண்ணு இது ஒண்ணுதுல ஒண்ணு போயிருச்சு. சைபர்ல ஒண்ணு போகுமா?
போகாதுடா போகாதுடா.
போகும் டீச்சர், போகும்.
எப்படி போகும்?
நான் சொல்லட்டா?
எப்படி சொல்லு பாப்போம்.
இது என்ன?
சைபர் ஒண்ணு.
இது போகுதா இல்லையா?
இதுக்கு ஒரு இது, இதுக்கு ஒரு வாசிப்பு வேற.
இது கூட தெரியல, நீ டீச்சரா வந்தாலே.
ஏய் ஏய் டீச்சர் டீச்சர் அப்படி சொல்லக்கூடாதுடா. டேய் டீச்சர் அப்படி சொல்லக்கூடாது, டீச்சர் அப்படி சொல்லக்கூடாது.
பள்ளிக்கூடத்துல ஒரே ஒரு கேள்வி கேட்ட டீச்சர் தெரிச்சு ஓடிட்டான்.
அப்படி என்ன கேள்வி கேட்டா டீச்சர் தெரிச்சு ஓடுச்சு?
என்னை ஓயாம கேள்வி கேட்டா அந்த பொம்பளை.
என்ன கேள்வி?
நான் ஒரே கேள்விதான் கேட்டேன்,
அது என்ன கேள்வி கேட்டுச்சு? நீ என்ன திருப்பி அதை கேள்வி கேட்ட?
உன் மண்டையில எத்தனை மசுர் இருக்குன்னு கேட்டேன். பிரிச்சு போட்டு எண்ணிட்டு இருக்கா முண்டை. அவ என்னைக்கு எண்ணி எனக்கு சொல்றது?
ஆத்தாடி, விவரம் பிடிச்ச பிள்ளையாத்தான் இருக்கும்போது. ஏப்பா அப்பி பையலே,
வாத்தியார் கேள்வி கேட்டாரு. அந்தால ஒரே வார்த்தை கேட்டேன், கடல் தண்ணி எத்தனை லிட்டர் இருக்கும்னு கேட்டேன்.
என்ன கேள்வி கேட்ட?
போயிருக்கான் படி எடுத்துக்கிட்டு முண்டை அளக்கிறது.
ஏன்டா அதெல்லாம் ரூம் போட்டு யோசிப்பியாடா?
அவன் என்னைக்கு அளந்து என்கிட்ட வந்து பதில் சொல்ல. ஐயோ ஐயோ. இப்ப நான் உங்களை கேட்கிறேன்,
அப்பா நீ நல்லா இருப்ப, உனக்கு கையெடுத்து கூப்பிடுற. அவங்களெல்லாம் கேட்டு வரட்டி விட்டா அப்படி என்ன வரட்டி விடுறதா?
உங்க மண்டையில எத்தனை மயிர் இருக்கு?
மண்டையிலன்னா உள்ள வாடா, கழட்டி வைப்பேல. அப்போ கையிலே கொடுக்குற உட்காந்து எண்ணிக்கிட்டுலாம்.
உங்க மண்டையில எத்தனை மயிர் இருக்குன்னு நான் சொல்லட்டா?
ஏய் எனக்கே தெரியாது, அப்புறம் எப்பறம் உனக்கு தெரியும்?
நான் படிச்சேன், நான் சொல்லட்டா? நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு மசூர் இருக்கு.
அது என்ன நாலாயிரத்தி நானூத்தி எல்லாம் நாலுலே வருது, நாற்பத்தி எட்டு மசூர்.
சந்தேகமா இருக்கா?
ஆமா,
பிரிச்சு போட்டுக்கிட்டு என்ன
இதை எப்ப எண்ணி நான் எப்ப முடிச்சு நாடகத்தை எப்படா முடிக்கிறது?
இப்படி கேட்டாக்கா என்னை கண்டு தெரிச்சு ஓடுறாங்க வாத்தியார் டீச்சர். நான் கேட்கிறேன் மக்களே, நீங்க நியாயத்தை சொல்லுங்க. கணக்கு டீச்சர் வந்து கணக்கு பாடம் எடுக்குது, அறிவியல் டீச்சர் வந்து அறிவியல் பாடம் எடுக்குது, தமிழ் டீச்சர் வந்து தமிழ் பாடம் எடுக்குது.
ம்
தமிழ் டீச்சர் என்னைக்காவது கணக்கு பாடம் எடுத்திருக்காளா?
இல்ல
வரலாறு நடத்துற டீச்சர் என்னைக்காவது இங்கிலீஷ் பாடம் எடுத்திருக்காளா?
இல்ல.
கேட்டா தெரியாதுன்றாளுவோம்.
ம்
ஆனா நம்மளை மட்டும் எல்லா பாடத்தையும் ஒரே ஆள் படிக்கணும்ட்டாங்க. நாங்களும் குறிப்பு நாங்க.
தம்பி பையன்,
இவங்க மட்டும் ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு ஆள் வருவாங்களா? நாங்க எல்லாத்தையும் ஒரே ஆள் நொட்டணுமா?
ஏய், நாங்க படிக்கும் போது அப்படித்தானே படிச்சோம்.
ஒரு பச்சை மண்ணுகளை போட்டு பாடா மறுத்துறாங்க பள்ளிக்கூடத்துல. இவங்க மட்டும் எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆள் வருவாங்களா? நாங்க ஒரே ஆள் போட்டு பிரிக்கணுமா?
அதுக்கு என்ன காரணம்? நாங்க வெவ்வேறு ஆளு சொல்லி கொடுத்தா மண்டையில ஏறும்.
மண்டையில ஏறும்.
இந்த பாரு, உன்னை வளர்க்கறதுக்கு பெத்தவங்க எவ்வளவு சிரமப்படுறாங்க தெரியுமா?
என்ன சிரமப்படுறாங்க?
நீ அவங்களுக்கு படிச்சு நீ தானே கஞ்சி ஊத்தணும். உன்னை வள்ளு வதக்குற காலையில ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு விட்டு ரெண்டு இட்லிய வாயில திணிச்சு உன்னை ஸ்கூலுக்கு அனுப்பி விடுறவன் எவ்வளவு பெரிய வேலை தெரியுமா?
ஊத்துறாங்க. சண்டா அடிப்பாங்க.
அது
நீங்க எங்களை வேலைக்கு படிக்க வாடி அனுப்புறீங்க பரதேசி நாயெல்லாம்.
வேற எதுக்கு அனுப்புறோம்?
காலையில அஞ்சு மணிக்கு எங்களை போட்டு வாய்க்குள்ள முக்கி எடுக்கிறாங்க சண்டாளி. கேட்டா குளிக்க வைக்கிறாங்களா? கொட்டாய் விடலாம்னு வாயை திறந்தா அந்த நேரத்துல இட்லியை வச்சு உள்ள அமுக்குறாங்க. பள்ளிக்கூடத்து வண்டியில ஏற்றி விட்டு முதுகுல ஒரு அடி அடிச்சு போப்பான்னு விரட்டி விட்டு நீங்க புருஷன் கூட புஜால் பண்றதுக்கு எங்களை அங்கிட்டு விரட்டி விடுறீங்க. நீங்க எங்களை படிக்க அனுப்புறீங்க. இனிமேல் நாங்க படிக்க போறது கிடையாது.
வேற என்ன பண்ண போறிய?
என்னத்துக்கு படிச்சு என்னத்துக்கு சாதிக்க போறோம்?
என்ன பண்ண போறிய?
படிப்புங்கிறது அறிவை வழக்கத்தானே தவிர பட்டமா வாங்கி பேப்பரா சேர்த்து வைக்கிறது இல்லை. பிள்ளைகளை போட்டு படிக்க வைக்கிறோம் படிக்க வைக்கிறோம் தொந்தரவு பண்ணாதீங்க, மனச்சுமையை ஏத்தாதீங்க. அவங்களா படிக்கிற காலத்துல படிப்பாங்க. எங்களுக்கு போட்டு இத்தனை தண்டி மூட்டையை சுமக்க விட்டுருக்கீங்களே, நாங்க பின்னாடி மூட்டை தூக்கியாவது குழைக்கலாம்ங்கிறதுக்கு இதுதான் ஒரு அடையாளம். நாங்க வேற என்ன செய்ய முடியும்? இனி இந்த பள்ளிக்கூட புத்தகம் தேவையில்லை, ஒரு மசூரும் தேவையில்லை. கர்ம வீரர் காமராஜர் படிச்சா பெரிய ஆள் ஆனாரு.
இல்ல இல்ல
நான் படிக்காத மேலையா வரப்போறேன். ஏண்டி இத்தனை ரெண்டு எறும்பாளாட்டு நிற்கிறேன், ஒன்னாவது படிக்கிறேன் ஊழுன்னு கேட்டு இருக்க. உனக்கு அறிவு வேண்டாம்.
ஏப்பா
நான் ஒன்னாவது படிக்கிற மாதிரியே இருக்கேன் உனக்கு.
இல்ல பெருஞ்சாதி வகைரா இருப்ப போல் இருக்குன்னு நினைச்சு.
ஏற்கு மூணு வயதுல இருக்காங்க, அவன் ஒன்பதாவது படிச்சுக்கிட்டு இருக்கான். நான் ஒன்னாவது படிக்கிறேன்னா அது இழுத்து வச்சிருக்கேன். கும்புறாயா போட்டு பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துல அனுப்பி இப்படி தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிற காட்டுறதுக்காகத்தான் நான் இப்படி வந்திருக்கிறேன் தவிர எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுன்னு எடுத்துக்காட்டுறதுக்காகத்தான் செஞ்சிருக்கேன். தயவு செய்து குழந்தைகளை போட்டு துன்பப்படுத்தாதீங்க. படிக்கிறதுக்கு ஒரு வயசு இருக்கு, அந்த வயசுல பள்ளிக்கூடம் அனுப்புங்க. அப்ப படிச்சா போதும். அந்த பள்ளிக்கூடத்துல விளையாடுற வயசுல போட்டுக்கிட்டு அவங்கள சுமையை ஏற்றி வச்சு மனநோயாளியை ஆக்க கூடாதுங்கிறதா என்னோட நோக்கம். அறிவும் வளரணும், அவன் மனநோயாளியை ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் உங்களை எச்சரிக்கிறேன். இனி நீங்க குஜால் பண்றதுக்கு அவங்கள போட்டு இம்சையை கொடுத்தீங்க, சரஸ்வதியுடைய சொருகி வச்சு பத்த வச்சு விட்டுருவீங்க. ஞாபகத்துல வச்சுக்க, அதோட வெடிச்சு செதறட்டும்.
பத்து வச்சு விட்டுருவியா? ஆத்தாடி ஒன்னத்துக்கு இல்லாமல போயிரு.
ஆமா, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ
நான் வந்து வியாபாரம் பண்றேன்.
நீ ஒரு தொழிலாளி, பிசினஸ் மேக்னெட்.
ஆ என்னது மேக்கநட்டா?
பிசினஸ் மேக்னெட்னா பெரிய வியாபாரி, அதாவது தொழில் பண்றீங்க.
ஏய், மேக்கநட்னா காண்டம்ல.
அதுதான் சொல்ற. நீ என்ன தொழில் பண்ற
நீ என்ன என்னைய குழப்புற?
அது உனக்கு தெரியாது. பிசினஸ் மேக்னெட்னா பெரிய பெரிய தொழில் அதிபர்கள்னு அர்த்தம்.
இப்பதானே நீ படிச்சிருக்கேன்னு அது நீ என்னென்னமோ சொல்லி பேசுற. நீனே குண்டக்க மண்டக்க பேசிக்கிட்டு இருக்க?
யா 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 சரி, நீ என்ன தொழில் பார்க்க?
Business woman.
சரி, வேலை செய்யறியே, தொழில் பண்றியே, சாமி கும்பிட்டியா?
ஆ ஆ ஆ
தொழில் பண்ணும்போது சரஸ்வதி பூஜை எதுக்கு வருது?
இல்லையே, அவசரத்துல வந்தேனா அதனால.
சரஸ்வதி பூஜை எதுக்கு வருது?
எதுக்கு வருது?
ஆயுத பூஜை எதுக்கு வருது?
எதுக்கு வருது?
ஆயுத பூஜைங்கிறது அவன் தொழில் பண்ற ஆயுதத்தை அன்னைக்கு வச்சு சாமி கும்பிடணும்.
கண்டிப்பா.
பெட்டிக்காரர் பெட்டியை வச்சு அன்னைக்கு சாமி கும்பிடுவார்.
மிருதங்காரு மிருதங்கத்தை வச்சு சாமி கும்பிடுவாரு.
மைக் செட்டுக்காரர் மைக் செட்டுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு குழாய்க்கெல்லாம் போட்டு வச்சு யூனிட்டுக்கெல்லாம் போட்டு வச்சு சாமி கும்பிடுவார்.
ஆளுக்காரு அவரோட சாமானுக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாரு.
நாங்கள் நடிகர்கள் என்ன செய்வோம், ட்ரெஸ் பேக்குக்கு போட்டு வச்சு கண்ணாடிக்கு போட்டு வச்சு நாங்கள் சாமி கும்பிடுறோம்.
ஆ கும்பிடுறோம்.
இப்ப இந்த அந்த தொழில் பண்ற பொம்பளை ஆள் இருக்காங்கல்ல,
எந்த தொழிலு?
மேற்படி சமாச்சாரம், ஆ விராலிமலை ஏரியா, அவங்க எதுக்கு சந்தனம் போட்டு வச்சு கும்பிடுவாங்க சாமி? இப்படித்தான் அறிவா கேட்டாதான் என்னை அடிக்க வராங்க.
கேக்குற ஆளுகளை பாரு.
நம்ம மூளைக்கு வேலையே கொடுக்க விட மாட்டேங்கிறாங்க.
நல்லா பேசுற பார்த்தா ஏடிக்கு இப்படியே
ஓகே, வாயில திணிச்சிருவியா? ஏன் நீ என்னைய மாதிரியே அடிச்சுக்காங்க.
குச்சிய ஏ ஏ ஏ ஏ குச்சியை திரிச்சு புடின்னு சொல்லு.
எனக்கு அதே பழக்கத்தான்.
என்னது குச்சியை திரிச்சு?
ஆமா, நீங்க என்ன தொழில் பண்ற?
தொழில் பண்றேன் கேட்கற, வியாபாரம் பண்றேன் இளநீ வியாபாரம், நவதானியமா?
ஆ, வியாபாரம். இந்த தம்பி நவதானிய வியாபாரம் வச்சிருக்கான். செந்தில் ஒன்பது ஒன்பது வகையான தானியம் அவன் சத்து மாவு தயாரிக்கலாம்.
சரி, எல்லாம் சரி.
நீ என்ன வியாபாரம் பண்ற?
இல்ல எல்லாம் சரி, கேக்குறதெல்லாம் நியாயம் ஏத்துக்கிறேன். உனக்கு யார் யார் யூனிஃபார்ம் தச்சது?
எங்க அப்பா தான்
அது எப்படி அப்படி கரெக்டா தச்சிருக்காரு?
டெய்லர்னா அப்படி தைச்சாத்தான் டெய்லர்.
பின்னாடி திரும்பு, சும்மா திரும்பு, நல்லா திரும்பு.
ஏன் நல்லா பாத்துக்க. ம்,
என்னடா பின்னாடி இன்ட்டு போட்டிருக்கு?
இது நாடா.
பின்னாடி இன்ட்டு போட்டிருக்கே,
அப்படி வந்தாச்சா பின்னாடி எந்த நாயும் டச் பண்ணக்கூடாதுங்கிறத இண்டு போட்டிருக்கல.
முன்னாடி ரெண்டு போட்டிருக்கே.
ம், நீங்க நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
வியாபாரம் பண்றது தெரியல.
அவன் என்ன வியாபாரம்? ஆமா, டெல்மி. நான் அப்பா அம்மா திரும்ப சொல்லுவேன் அவனை, எனக்கு தேவைப்படும் போது.
ஏய் வாய மூடு.
ஆமா, டெல்மி குயிக் ஃபாஸ்ட்.
நான் ஏழு வயசுல ஏந்தி வித்தவன்,
ஏழு வயசுல ஏணி வித்தவே,
பதினாறு வயசுல எனக்கு வித்தவன். ஏவகானங்கோ இங்க வழி காணுங்கோ, ஏவகானங்கோ இங்க வழி காணுங்கோ. இளநீ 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 இளநீ.
குண்டானே
குண்டு இளநீன்றியா இல்ல வேற எதுவும் சொல்றியா? என் காதுல வேற மாதிரியே கேக்குது நீ சொல்றது ஃபுல்லா.
புண்டழனி புண்டல். ஏய் சூப்பர் இளநி விநாயகம், இளநி சூப்பரா இருக்குவாரு. ஒவ்வொன்றும் கொட்டாச்சியை வச்சுக்கிட்டு இளநி வைக்கிறேன் இளநி வைக்கிறேன். இது எப்படி குமுக்குமுன்னு இருக்குவார்.
ஏய் மூஞ்சியா பார்த்து பேசி, எங்க பார்த்து பேசிட்டு இருக்க?
லைட்டா நுனியில் அப்படி தட்டி விட்டு ஸ்ட்ராவை போட்டு இழுத்தோம்னா அவ்வளோ இருக்கு. என்ன விலை?
பாவி பயப்புள்ள எதை பார்த்து பேசி?
என்ன விலை இளநி?
ஒன்னு எடுத்தா இருபத்தஞ்சு ரூபா, ரெண்டு எடுத்தா ஐம்பது ரூபா.
ஐயோ அம்மா, சோடியா எடுத்தா ஐம்பது ரூபாயா?
ம் நானே.
இளநீ விற்க உங்க அம்மா.
ஏய் அம்மாவை பத்தி பேசாத, எனக்கு கோவம் வந்துரு பாத்துக்க.
சரி, எனக்கு மாமியா
எங்க அம்மா யாரு? ம் மாமியார பேசலாமா?
கூட.
பேசப்படாது.
இளநீ விற்க வந்த அம்மா, ஓ இளநீ எந்தரியா சும்மா.
ஏழு இருக்கிறது அம்மா ஓ ஏழு என்றார் சும்மா.
என்ன திட்டிக்கிட்டே இருப்ப?
நேரம் வரணும்ல, இப்படி பாரு, கிராஸ்ல விட்டாங்க என்ன பொசிஷன் மாறுதா இல்லையா?
நேரம் எப்படி
அந்த பக்கம் இப்படி ஒதுங்கிட்டு போகுது. ரெடி? இப்ப தானே சொன்ன இப்படி தள்ளிட்டு போகுது. ஏவா கரெக்டா பொசிஷன் நீ தான் பண்ணணும், வேற வழி கிடையாது.
நானே பண்றேன்.
நமக்கு இப்ப டயர்ட் ஆயிடுச்சு. டீச்சர் இதே மாதிரி தான் எங்க அம்மா அப்பா செய்வாங்க.
தப்பா பண்ற,
இல்ல சூப்பரா இருக்கு டீச்சர்.
தப்பா பண்ற.
எனக்கு ரிவர்ஸ் கியர்ல வண்டி ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். ஹலோ ஹலோ,
மைக் அங்க இருக்குப்பா.
எனக்கு இந்த மைக் வேண்டாம், மண்டை மைக் தான் வேணும். ஏய், இந்த மைக்ல ஆம்பிள் பேர் அட்டாச் பண்ணிருக்காங்க.
என்ன சிரிப்பு பயங்கரமா இருக்கு.
மேடம், நீங்க உண்மையிலேயே சூப்பரா பர்ஃபார்மன்ஸ் பண்றீங்க.
எஸ்,
எனக்கு ரொம்ப உங்களை பிடிச்சிருக்கு.
அப்படியா?
டி உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டா?
என்ன கேட்க போற?
கோவிச்சு கூடாது,
நீ ஸ்டூடெண்ட், நான் டீச்சர். டீச்சர் என்ன கேட்க போற?
வெக்கமா இருக்கு.
பொட்டச்சி நானே வெக்கப்படாம இருக்கேன், அதிசயமா நீ வெக்கப்படுறிய.
நீ உதுத்த முடியாது இருப்ப போல இருக்கு. நான் எனக்கு கோச்சுக்காதீங்க.
டீச்சர் கோவத்தை பத்தி தெரியுமில?
ஆமா நல்லா தெரியும், குப்புற படுத்துருவீங்க கோவம் வந்துட்டா.
அது என்ன குப்பரப்படுத்து?
இல்ல அந்த மாதிரி கோவம் வந்துட்டா அப்படித்தான் எப்பவுமே.
ஐயோ கடவுளே, உண்மையா கோவம் வந்தாலும் வரமாட்டேங்குது.
ஏய், உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
யாரை பத்தி என்ன
சாரி சாரி டீச்சர்.
வாயில துணியை வச்சு அடைச்சு விடுவேன்.
நானும் அப்படித்தான், சத்தம் கேட்கக்கூடாதுன்னா அப்படித்தான்.
நீ அப்படித்தானா? அடைச்சி என்ன ஆகல.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? எனக்கு என்ன ஆகலை.
ஏன் இன்ன வரைக்கும் கல்யாணம் பண்ணாம இருக்கீங்க?
நான் தான் தள்ளி போட்டுக்கிட்டே வர்றேன்.
ஏன்?
வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க, நான் தான் இன்னொரு நாலு வருஷம் போகட்டும்னு வெயிட் பண்ணேன்.
எதுக்கு நாலு வருஷம்
ஒரே இதான் ஐம்பதாம் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க. இன்னும் ஒரு பத்து வருஷம் வெயிட் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைட்டா அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம் நீங்க வெயிட் பண்ண okay okay thank you.
ஐம்பதாம் கல்யாணத்தை விட அறுபதாம் கல்யாணத்துக்கு வந்து ஃபேமஸ்ங்க.
Hello please, நான் இப்பவே முடி எடுத்துட்டேன்.
முடி எடுத்துட்டியா?
முடிவு முடி
அது உண்மைதான், நிறைய இருந்துச்சு, முடி எடுத்துட்டியா?
முடிவு எடுத்துட்டேன்.
என்ன முடிவு?
அறா பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு பிரஸ்காரர் வர சொல்லியா? பத்திரிக்கை கல்யாண பத்திரிக்கை அடிக்க போறேன் கணேஷ் பிரஸுக்கு. உங்க பேரு, அப்பா அம்மா பேரு, நட்சத்திரம்லாம் சொன்னீங்கன்னா பத்திரிக்கை அடிக்க ஏற்பாடு பண்ணிடலாம்.
என் பேரு சொல்லுங்க.
யா
என் பேர்
கூச்சப்படாம சொல்லுங்க. அட சும்மா சொல்லுங்க, பத்திரிக்கை தான் அன்னைக்கு இப்போ சொத்தை எழுதி வைக்க போறேன். என்னங்க
என் பேரை நீங்க கேட்கணும் எனக்கு
வெக்கமெல்லாம் பொம்பளைகளுக்கு தான் வரணும், உங்களுக்கு வரக்கூடாது.
அப்ப என்னை பார்த்தா பொம்பளை உனக்கு தெரியல. இங்க பாரு,
சாரி, பொம்பளைக்கு வரணும், பிள்ளைக்கு வரக்கூடாது. நீங்க சின்ன பிள்ளை.
என் பேரு காற்று ராணி.
ஏ
காற்று ராணி.
செல்வராணி கேள்விப்பட்டிருக்கேன், மகாராணி கேள்விப்பட்டிருக்கேன், காட்டுராணின்னு ஒரு பேரா?
நீங்க மட்டும் எலிசபெத் ராணி என்னமோ ராணி எல்லாம் பேர் வைக்கிறீங்களே, ஏன் நான் காற்று ராணி வைக்க கூடாது? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
எங்க அம்மா மாசமா இருக்கும்போது காட்டுக்குள்ள போய், சே மாசமா இருக்கும்போது காட்டுக்குள்ள போய் விறகு வெட்டிருக்காங்க.
ஆ ஏன் அவ்வளவு மோசமா இருந்திருக்குமாம்மா? மாசமா இருக்குமா? ஓ ஓ
எங்க அம்மாச்சி பேரு ராணியா. ஏன் எங்க அம்மா போய் காட்டுக்குள்ள போய் விறகு வெட்டல பிறந்துட்டேன்னா காட்டுக்குள்ள பிறந்தனால காட்டு ராணின்னு சேர்த்து வச்சிருக்கிறாங்க.
ஆ very good very good, nice name nice name.
சூப்பராக.
என் பேர் தெரியுமா உங்களுக்கு?
உங்களுக்கு பேருது
My name is Crane.
கிரேனா?
Yeah, ஏன் கரன்னு பேர் வைக்கிறாங்க, கிரேன் வைக்கப்படாத?
அது என்ன கிரேன்? ஓ ஐசி தாங்க வைக்கலாமே.
எங்க அப்பா கிரேன் ஓட்டுற டிரைவரா இருந்திருக்காரு.
ஓ
பெரிய பெரிய வண்டிகள்லாம் பள்ளத்துக்குள்ள விழுந்துச்சுன்னா தூக்கம்ல கிரேன், அந்த வண்டி ஓட்டுற டிரைவர்.
ஆமா, ஆத்தாடி. ஆ
இதே மாதிரி எங்க அம்மா கர்ப்பமா இருந்திருக்கு, நான் தான் வயிற்றுக்குள்ள இருந்திருக்கேன்.
ம் ம் ம்
திடீர்னு ஒன்பது மாசம் ஆன உடனே எங்க அம்மாவுக்கு இடுப்பு வலி எடுத்துருச்சு, பனிக்கூடம் உடஞ்சிருச்சு.
ஆ ஆத்தாடி, குடத்தை பத்த வைக்க வேண்டியதானே?
ஆ கொண்டு போய் இப்போ ஈயப்பத்து வைக்க கொடுத்துருக்கேன். லூசு, பனிக்கூடம்னா அந்த குடம்ல புள்ள வறக்கிறதுக்கு உடையும்ல டொப்புன்னு, அது மாதிரி
நான் என்னமோ புள்ள பத்த மாதிரி ஏன்ட்ட கேக்கு.
நீ தெரிஞ்சுக்க. அதெல்லாம் குடம் உடையும் போது கவனமா இருக்கணும். அதுதான் இன்னைக்கு கூட உடஞ்சிருச்சுன்னு எங்க அப்பா பதறி இருக்கார். டக்குன்னு போன் அடிச்சிருக்கார்.
ஏ
டாக்ஸி கூப்பிட்டுருக்காரு, வரல. கார் எடுத்திருக்காரு, வரல. ஓலோ இருக்குல்ல, ஓலோ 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 ஆட்டா,
என்னது? யார பார்த்து என்ன வார்த்தை பேசி? ஆட்டோவா? ஆமா.
அதுக்கு போயிருக்காரு, அதுவும் வரல. கடைசியில் எங்க அப்பாட்ட இருந்த வண்டி கிரேன் தான். அந்த கிரேன்லயே தூக்கி உட்கார வச்சுக்கிட்டு அவசரத்து ஆஸ்பத்திரி போகணுமே.
ஆமா ஆமா, ஆபத்துக்கு பாவம்னு தூக்கி போட்டு மீச்சு போடுவேன்.
நூறு நூத்தி இருபதுல பறந்துருக்காரு வண்டியில. ஏன்
அந்த வண்டி நூறு நூத்தி இருபது போகுமா அது?
அவசரத்துல பறந்துருக்காரு. அப்படி
ஏய், அந்த வண்டி எப்படியா போகும்? ஏன்?
பள்ள மேட்ல டம்மு டம்முன்னு விடவும் கிரேன்லயே நான் டெலிவரி ஆயிட்டேன்.
ஓ,
அந்த கிரேன்லயே பிறந்தனாலதான் எங்க அப்பா எனக்கு கிரேன்னு பேர் வச்சிருக்காரு.
ஸ்வீட் நேம்.
எங்க அப்பா பேர் தெரியுமா?
பேரு?
ஓம் சக்தி ராமலிங்கம்.
ஓ, ஓம் சக்தி ராமலிங்கம்.
எங்க அப்பா ஓம் சக்தி பக்தர்.
ம்.
எனக்கு இனிஷியல் வந்து ஓ, பேரு கிரேன்.
ஓ, கிரேன்.
நாளைக்கே நீ என்னை கல்யாணம் பண்ணிட்டா புருஷன் பேரை சொல்லி கூப்பிட முடியாது.
ஆத்தாடி ஊர்க்காரவெல்லாம் காரிட்டு இதுலயே துப்புவாங்க.
அதனால இப்பவே நீ ஆசை என் பேரை இனிஷியலோட கூப்பிடணும்.
இதுலெல்லாம் ஓர வஞ்சம் பண்ணக்கூடாது. நான் உங்களை கூப்பிடுறேன், நீங்க வேணா என் பேரை சொல்லி கூப்பிடுங்க.
நானும் முதல்ல கூப்பிடுறேன். ஆ காட்டுராணி.
ம், கிரேன்.
ஆஹா, இனிஷியலோட கூப்பிடணும்.
ஓ ஓ போட்டு கூப்பிடுமா?
காட்டுராணி.
ஓ ஓ ஐயா.
வாங்க, செவி தேடுது.
ஓ
ஒரு தரம்
ஓ கிரேன்.
இவ்வளவு கேப் விட்டு கிழிச்சா கிழிஞ்சிருக்கிறேன்னு நல்ல டைமிங்கோட சொல்லணும். அப்பதான் நல்லா
நான் சொல்றது இருக்கிற வீடு தூக்கி போட்டு விளக்க மாத்திரம் கிடைக்கிறது.
நம்ம பேர் அம்சமான பேர் பொருத்தமா இருக்கு.
ஆஹ், என்ன ஒரு பேரு.
நம்ம ஊருக்குள்ள போனோம்னா காட்டுராணி.